Good morning friends. T N P S C previous year maths question. X cube by x minus two plus eight by two minus x. இதை சிம்பிளிஃபை பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு இங்கே x minus two இருக்குது, இங்கே நமக்கு டூ மைனஸ் எக்ஸ்ன்னு இருக்குது. இப்போ நம்ம இதை x minus டூவாக மாற்றணும். அதுக்கு என்ன போற போகிறோம்னா இங்கே வந்து மைனஸ் எக்ஸ் இருக்குது. அப்போ இந்த மைனஸ் வந்து இங்கே ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கும்போது மைனஸ் ஆயிரும். அப்போ இங்கே மைனஸ் மாற்றினா நமக்கு இதில் எக்ஸு, இங்கே வந்து மைனஸ் டூ அப்படி வந்துடும். ஸோ இங்கே காமனாக ரெண்டு டேர்மும் காமன் ஆயிரும். அப்போ மேலே என்னது இருக்குது? எக்ஸ் கியூப், இங்கே ப்ளஸ் இருக்கதா மைனஸாக மாற்றிட்டு எயிட் பை இங்கே எக்ஸ் மைனஸ் டூன்னு எழுதியாச்சு. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்? எல்சிஎம். இதை வந்து நமக்கு ஆக்சுவலாக எக்ஸ் மைனஸ் டூ காமனாக இருந்தால் ஒரு டைம் எழுதிட்டு இதை ரெண்டையும் எழுதிக்கலாம். எல்சிஎம் நம்ம வந்து பின்னத்தில் வந்து நம்ம கழிக்கும் போது எழுதுவோம்ல, ஒரு டைம் எக்ஸ் மைனஸ் டூ மட்டும் ஒரு டைம் எழுதிட்டு இதை ரெண்டையும் டேரெக்டாக கழிக்க போகிறோம். X cube minus eight. இப்போ எயிட்டை வந்து நம்ம டூ கியூப்னு எழுதலாம். இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே மைனஸ் டூ கியூப் அப்படி எழுதிருக்கேன், எக்ஸ் மைனஸ் டூ. இப்போ நமக்கு formula a cube minus b cube formula a minus b a square plus ab plus b square. இப்போ இந்த ஃபார்மெட்டில் நம்ம விரிச்சு எழுதுறோம். X cube minus two cube equal to a a minus b பதிலாக எக்ஸ் மைனஸ் டூ இருக்குது, அப்போ எக்ஸ் மைனஸ் டூ, ஏ ஸ்கொயருக்கு பதிலாக எக்ஸ் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏயும் பியும், இங்கே ஏக்கு பதிலாக எக்ஸ் இருக்குது, பிக்கு பதிலாக டூ இருக்குது, அப்போ two x plus b square, இங்கே பி ஸ்கொயருக்கு பதிலாக டூ இருக்குது, அப்போ டூ ஸ்கொயர்னா ஃபோர். இப்போ நம்ம இதை எழுத போகிறோம். இந்த x cube minus eight two கியூபுக்கு பதிலாக என்ன வந்திருக்கு நமக்கு? X minus two x square plus two x plus four divided by x minus two. இப்போ இந்த எக்ஸ் மைனஸ் டூவும் இந்த எக்ஸ் மைனஸ் டூவும் கேன்சல் ஆயிரும். நமக்கு ஆன்சர் ரிமைனிங் இருக்கிறது தான் ஆன்சர். இப்போ என்னது? X square plus two x plus four. Thank you.